Hi friends, welcome back to thiya's media. நான் உங்கள் சகோ கங்கா சீதாராமன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபிங்க, Bread halwa. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு பிரெட் பீசஸ் நான் ஒரு 7 பீசஸ் எடுத்து வச்சுருக்கேன். சுகர் வந்து அரை கப், நெய், முந்திரி பருப்பு ஒரு 7-8 எடுத்து அது மாதிரி உடைச்சி வச்சுருக்கேன். ஏலக்காய் பொடி, எண்ணெய் கொஞ்சம், உலர் திராட்சை, காஞ்ச திராட்சை சொல்லுவோம் இல்லையா, அது கொஞ்சம், ஒரு சின்ன கப் அளவுக்கு ஒரு கப் பால், தண்ணி. இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த பிரெட் பீசஸை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் சின்ன சின்னதாகவும் கட் பண்ணிக்கலாம், இல்லை 4 பீஸாக அது மாதிரியும் கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து பிரெட் பீசஸை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து ஓரம்லாம் நீக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இங்கே ஒரு பேன் வச்சுருக்கோம், சூடாகட்டும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அது கூட அதே அளவில் கொஞ்சம் நீங்கள் சமையல் எண்ணெய் இருக்கும் இல்லையா, அது கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த பிரெட் பீசஸை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் இது மாதிரி கட் பண்ணி ஃப்ரை பண்ணியும் நீங்கள் அல்வா பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நம்ம பீசஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை மிக்சியில் போட்டு நல்லா பொடியாகிற அளவுக்கு நல்லா சுற்றி அரைச்சி எடுத்துட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த பொடியை வந்து நீங்கள் பிரெட் தூள் இருக்கும் இல்லையா, பிரெட் கிராம்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி நெய்யில் கூட நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணியும் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் மிக்சியில் கிரைண்ட் பண்ணியும் அதை மாதிரி பண்ணிக்கலாம். இப்போது இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் அதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு கைவிடாமல் இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம பிரெட் பீசஸ் பொரித்து எடுத்து வச்சாச்சு. இப்போது அதே பேனில் கொஞ்சம் நெய் விட்டு நம்ம முந்திரி பருப்பு திராட்சை வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம்.
அது லைட்டாக ப்ரௌன் ஆனோடனே நம்ம திராட்சை சேர்த்துக்கலாம். இதை அப்படியே பொரித்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். முந்திரி பருப்பு திராட்சை நம்ம பொரிச்சு வச்சாச்சு. இப்போது பேனில் அரை கப் சுகர், அந்த கப்பாலேயே அரை கப் தண்ணி சேர்த்துட்டு நம்ம அந்த வந்து ஜீனி வந்து நல்லா கரையணும். வெயிட் பண்ணலாம். அரை கப் ஜீனிக்கு நீங்கள் அரை கப் தண்ணி விடலாம், இல்லை அப்படின்னு கொஞ்சம் வேணும்னா 3/4 கப் விடலாம். பொதுவாகவே அல்வாலாம் கிளறும்போது இந்த மாதிரி பேன் வந்து அடி வந்து கனமாக நல்லா இதுவாக உள்ளதில் நீங்கள் கிளறினீங்கன்னா ஒட்டாமல் நல்லா வரும். இது கொஞ்சம் கொதி வரட்டும். நல்ல கொதி வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ப்ரெட் ஆட் பண்ணிக்கலாம். ப்ரெட் ஆட் பண்ணி அது வந்து அந்த ஜீரா பாகோட நல்லா வந்து சாஃப்ட் ஆகணுங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து கலந்து விட்டு அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எடுத்து வச்சுருக்கிற ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ ப்ரெட் வந்து நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் இந்த கரண்டியால் நல்லா மேஷ் பண்ணி விடுங்க. இந்த எண்ணெய் நெய் விட்டுருக்கோம் இல்லையா, அதை பிரிஞ்சு வரணும். அந்தளவுக்கு நீங்கள் வந்து இதை குக் பண்ணிக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற காய்ச்சின பால், திக்கான பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ நம்ம பால் சேர்த்து ஒரு 5 to 10 minutes நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற முந்திரி பருப்பு திராட்சை ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வேணும்னா ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நெய் வந்து நான் ஹோம்மேட் நெய் தாங்க, கடையிலலாம் வாங்கலை. வீட்டில் வாங்குகிற பசும்பாலில் ரெடி பண்ண நெய் தான். அது எப்படி பண்ணணுங்கிற வீடியோ கூட நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எங்கள் சேனலில் போய் பாருங்கள், தெரியும்.
இது மாதிரி பேனில் வந்து ஒட்டாமல் வரணும். நீங்கள் இப்படி ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட தெரியும், ஒட்டாமல் வரும். ஸோ அந்த ஸ்டேஜ் தான் அல்வா வந்து ரெடியான ஸ்டேஜுன்னு அர்த்தம். ஸோ அல்வா வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். சூப்பரான குயிக்காக பண்ணக்கூடிய Bread halwa ரெடிங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நெய் வந்து நம்ம கொஞ்சம் நிறைய சேர்த்தோன்னா டேஸ்ட் இன்னும் கூடுதலாக இருக்கும். நெய் எப்படி வந்து உறிஞ்சு அதுலேருந்து பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? ஸோ அல்வா வந்து ரெடி. சுவையான Bread halwa ரெடிங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணதோடு இல்லாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. Bye friends, thank you. So இன்றைக்கி நம்ம பண்ண Bread அல்வாவை என் பொண்ணுக்கிட்ட டேஸ்ட் கொடுக்குறேன். அவள் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்லுவாள். இது ஏமாந்தாங்க.
சூப்பர் இருக்கு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. நல்லா இருந்ததுன்னா எங்கள் அம்மா கொடுக்குறேன்னு சொன்னாங்க, தான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்க. Bye, thank you.
Okay friends, bye, thank you.